அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Happy Moses. இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்னாக்கா, மத்திய அரசாங்கத்தால் வழங்கப்படக்கூடிய 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு திட்டத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மருத்துவ காப்பீடு திட்டத்துக்கு நம்ம மாதம் மாதம் எதுவும் பணம் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து நாங்கள் வந்து இலவசமாக பதிவு பண்ணி தரோம் அரசாங்க இ சேவை மையம் மூலிமா, அதாவது CSC common service centre மூலிமா நாங்கள் வந்து இது வந்து இலவசமாக 5 லட்ச ரூபா மருத்துவ காப்பீடு திட்டம் பதிவு பண்ணி தரப்போகிறோம். அதாவது PHH card, அதாவது ரேஷன் கார்டு கொடுத்துருப்பாங்க. அந்த ரேஷன் கார்டில் ரேஷன் கார்டு வகை இருக்கும். உங்கள் ஃபோட்டோ கீழே ரேஷன் கார்டு நம்பர் இருக்கும். அந்த ரேஷன் கார்டு நம்பருக்கு கீழே வந்து பார்த்திங்கனாக்கா PHH அப்படின்ட்டு ஒரு கார்டு கொடுத்துருப்பாங்க. அந்த டைப்பில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் ஏற்கனவே 5 லட்ச ரூபா இன்சூரன்ஸ் வந்து நாங்கள் பதிவு பண்ணி அவங்களுக்கு வந்து மருத்துவ காப்பீடு திட்டம் வந்து வழங்கியிருந்தோம் கார்டு. அந்த கார்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது மாதிரி தான் நாங்கள் வந்து மருத்துவ காப்பீடு திட்டம் கார்டு நிறைய பேருக்கு பதிவு பண்ணி எங்கள் தாலுக்காவில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 500-600 பேருக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம். இது இன்னும் மருத்துவ காப்பீடு திட்டம் வந்து யாரும் சில பேர் வாங்காமல் விட்டுருக்காங்க, அவங்களுடைய கார்டு பெண்டிங்கில் இருக்குது. இப்போ என்ன விஷயம்னாக்கா, மத்திய அரசுலேருந்து இப்போ என்ன விஷயம் லான்ச் பண்ணியிருக்காங்கனாக்கா, இது வந்து PHH card அந்த நபர்களுக்கு மட்டும் நம்ம ஏற்கனவே 5 லட்ச ரூபாய் இலவசமாக அந்த மருத்துவ கார்டு பதிவு பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா தமிழ்நாடுல இந்தியா முழுக்க எங்கே இருந்தாலும் 70 வயசுக்கு மேலே முதியவர், அதாவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் 70 வயசுக்கு மேலே ஒரு அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, இல்லை தாத்தா இருக்காங்க, பாட்டி இருக்காங்க, அவங்களுக்காக தான் இந்த கார்டு வந்து இப்போது நியூவாக கொடுத்துருக்காங்க. PMJAY, அதாவது பிரதம மந்திரி ஆயுஷ்மான் பாரத் அப்படின்ற திட்டம் வந்து இது செயல்பாட்டில் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் 70 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க யாருன்னா இருக்கட்டும், ஆண் பெண் யாருன்னா இருக்கட்டும், அவங்க கவர்மெண்ட்டு ஜாப்பாக இருக்கட்டும் இல்லை அது ப்ரைவேட் ஜாப்பாக இருக்கட்டும், 70 வயசுக்கு மேலே யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நாங்கள் இப்போ கார்டு வந்து பதிவு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த கார்டு பதிவு பண்ணி கொடுக்குறதுக்கு என்ன தேவைப்படுதுன்னா ஆதார் கார்டு தேவை. ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் கட்டாயமாக லிங்க் பண்ணியிருக்கணும். அப்போ தான் OTP பேஸில் உங்களுக்கு அந்த KYC நாங்கள் முடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் சேர்ந்துருக்கணும். அந்த நபர் வந்து அந்த CSC எங்களுடைய ஆஃபீஸ், அதாவது எங்களுடைய இ சேவை மையங்களுக்கு நேரடியாக வரணும். வந்தால் நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஆதார் கார்டு மூலிமா KYC பண்ணிவிட்டு அவங்களுக்கு நாங்கள் லைவில் ஒரு ஃபோட்டோ எடுத்து அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். ஃபோட்டோ எடுத்து அப்ளை பண்ணிட்டா ஒரு 4-5 நாளில் அந்த KYC complete ஆகிடும். KYC complete ஆன பிறகு அவங்களுக்கு வந்து கார்டு வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் ப்ராசஸ்ஸு. இந்த உங்கள் வீட்டில் 70 வயசுக்கு மேலே யாருன்னா தாத்தா பாட்டி இருக்காங்க, இல்லை அப்பா அம்மா இருக்காங்கன்னா அவங்களுக்கு இது பயன்படுத்திங்க.
நிறைய பேர் நாங்கள் அந்த PHH card வந்து நம்ம ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணி கொடுத்து நிறைய பேர் கொடுத்துட்டு இருந்தோம். ஒரு சில நபருக்கு வந்து அது வந்து தவறுதலாக புரிஞ்சுட்டு நிறைய பேர் வந்து அந்த கார்டு வாங்காம விட்டாங்க. PHH வகையான அந்த ரேஷன் கார்டுக்கு அந்த 5 லட்ச ரூபா மருத்துவ திட்டத்தில் அந்த கார்டு நிறைய பேர் வாங்காமல் விட்டாங்க. ஆனால் அவங்க அவங்களுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்பு, அதாவது உடல்நிலை சரியில்லை, அவங்களுக்கு நோய் வாய்ப்பட்டிருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் நிறைய செலவாகுது. மத்திய அரசாங்கம் அல்லது மாநில அரசாங்கத்திட்ட இருந்த ஏதாவது உங்ககிட்ட மருத்துவ காப்பீடு திட்டம் இருக்குதா சொல்லுங்கள், நாங்கள் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணி அந்த கார்டு மூலிமா உங்களுக்கு இலவசமாக வந்து நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணுறதா இருந்தாலும் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுனாலும் அந்த கார்டு மூலிமா நாங்கள் பண்ணிப்போம் அப்படின்னு நிறைய மருத்துவமனையில் கேட்டுருக்காங்க. அப்போது வந்து அந்த நபர் வந்து மருத்துவமனையில் நோய்வாய்ப்பட்டு அட்மிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் அவங்க பசங்க வந்து ஓடி வருவாங்க, நம்ம இ-சேவை மையத்துக்கு ஓடி வந்து இது மாதிரி நீங்கள் எனக்கு கால் பண்ணியிருந்தீங்க, மருத்துவ காப்பீடு திட்டம் வந்து அந்த கார்டு எங்களுக்கு கொடுங்க, எங்கள் அப்பாவை இல்லை எங்கள் அம்மாவை வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்ருக்கோம், அவங்களுக்கு பயன்படணும் அப்படின்னு. அதாவது அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கார்டை நாங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்து கொடுக்க முடியும். அவங்க ரிஜிஸ்டரே பண்ணல, ஒரு விழிப்புணர்வே இல்லை, ரிஜிஸ்டரே பண்ணலைன்னா அவங்களுக்கு கார்டு வராது. அவங்க ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து இங்கே உடனே அர்ஜென்ட்டாக நான் 1000 ரூபாய் தரேன், 2000 ரூபாய் தரேன், 10,000 ரூபாய் தரேன், எனக்கு கார்டு கொடுங்க, அர்ஜென்ட்டு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பதிவே பண்ணலைன்னா அவங்களுக்கு எப்படி நம்ம கார்டு கொடுக்க முடியும்? கார்டு கொடுக்காம அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. அதனால தயவுசெய்து இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக எடுத்துகிட்டு உங்கள் ஏரியாவில் இருக்கிற உங்கள் அக்கத்து வீடு பக்கத்து வீட்டு யாரெல்லாம் வயசானவங்க இருக்காங்க, இல்லை PHH card யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ அவங்க தயவுசெய்து CSC இ சேவை மையத்துக்கு அனுப்புங்க. அவங்க இலவசமாகவே அந்த பதிவு பண்ணி தந்து உங்களுக்கு அந்த மருத்துவ கார்டு வந்து வழங்குவாங்க. இது எல்லாருமே பயன்படுத்துங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மருத்துவ காப்பீடு திட்டம். அதே நீங்கள் 5 லட்ச ரூபாய்க்கு ஒரு மருத்துவ காப்பீடு திட்டம் ஒரு தனியார் நிறுவனத்தில் போயிட்டு நீங்கள் அது வாங்கணுன்னாக்கா அவங்க மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் கட்ட சொல்லுவாங்க, இல்லை வருஷத்துக்கு ஒரு அமௌண்ட் கட்ட சொல்லுவாங்க. அந்த அமௌண்ட் நம்ம கட்ட முடியாது. அதாவது இருக்கப்பட்டவங்க போய் கட்டிப்பாங்க, இல்லாதப்பட்டவங்க என்ன பண்ணுவீங்க, கட்ட முடியாது. அதனால் இந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திட்டு உங்களுடைய உடல்நிலையை வந்து நீங்கள் சீரமைச்சிட்டு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.